நீங்கள் ஒரு டிவி வாங்கினீங்க அப்படின்னா ப்ளூ ஸ்டார் ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாலேருந்து டிவி கொடுத்துட்டு இருக்கோம். டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா
என்ன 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 பதரம் பரதநாட்டியம் மாறுற மாதிரி ஐநூறு ஆயிரம் டிவி இருக்க மாட்டேங்குது ஸ்டாக்கு.
ஒன்று ஒன்று இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஐநூறு ஆயிரம் ஆயிரம் ஏன் ரெண்டாயிரம் மூவாயிரம் இடம் இல்லை, இல்லைன்னா மூவாயிரம் நாலாயிரம் எடுக்கலாம்.
Hello all, welcome to Travelling Beast channel. So வீடியோட தலையோட வந்திருப்பீங்க. அதாவது கொஞ்ச நாள் முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஆஃபர் பற்றி போட்டிருந்தோம். அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவி இண்டஸ்ட்ரியிலே நீங்கள் ஒரு டிவி வாங்கினீங்க அப்படின்னா ப்ளூ ஸ்டார் ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்க பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸில் ஒரு போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் உங்களுக்கு வந்து சொல்கிற மாதிரி இன்னொரு வீடியோ கூட வரப்போது. அதாவது கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் முடிவு வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்க போது மறக்காம மக்கள் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மறுபடியும் இப்போ என்ன டிவியில் என்ன ப்ரைஸில் போயிட்டு இருக்கு, எந்த டிவிக்கு என்ன ஏசி ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்னு கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சொல்லுவானே, சூப்பராக இருக்கும். நம்ம ரெகுலராக வீடியோ பண்ணிகிட்டே இருக்கோம்.
சூப்பராக இருக்கீங்க, கரெக்டுங்களா?
எல்லா வீடியோவும் செம்ம ஹிட் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பாக ஹிட் ஆகும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. எந்த டிவி வாங்கினா என்னென்ன ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இருக்குது, எந்த டிவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏசி கொடுக்குறாங்க எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே, நம்ம எப்பயும் போல ஸ்டார்டிங் ரேட்டான பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாலேருந்து டிவி கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பதினேழு இன்ச்சு டிவி கொடுத்துட்டு இருக்கோம். இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி, விஜிஏ, ஆக்ஸ் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். அது இல்லாமல் சைடில் ஸ்பீக்கரோட வந்துடும். இதை நீங்கள் வந்து இந்த கேரவேனு இல்லை ஹாஸ்டல் ஹாஸ்டல் பசங்க எல்லாமே யூஸ் பண்ணலாம்.
சிசிடிவி பர்பஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம்.
எல்லாமே யூஸ் பண்ணலாம். நம்ம டிவி எல்லா டிவியுமே நீங்கள் சிசிடிவி யூஸ் பண்ணலாம், மானிட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே அது மட்டும் இல்லாமல் மொபைல்லேருந்து டேட்டா கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் டிவியாக இருக்கட்டும், கூகுள் டிவியாக இருக்கட்டும், ஆண்ட்ராய்ட் டிவியாக இருக்கட்டும், அதான் வெப்ஓஎஸாக இருக்கட்டும், எல்ஜி எல்லா பிராண்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே இறக்கி வச்சிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா இந்த இது இல்லைன்னு வெளியே போகக்கூடாது.
சூப்பர் சூப்பர்,
அது மாதிரி எல்லாமே நீங்கள் எல்ஜி, சாம்சங், தோஷிபா எல்லா என்ன பிராண்ட் வேணும் உங்களுக்கு எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கணும்.
எல்லாமே இருக்கு.
ஆமாம், எல்லாமே கிடைக்கும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இது வந்து ஸ்டார்டிங் பேஸ். இது இதில் ஸ்பீக்கர்ல எல்லாமே வந்துடும்.
ஸ்டார்டிங் பிரைஸ் ஆமா எல்லாமே வந்துடும். அல்ட்ரா பிளஸ் பிராண்டு ஓகேங்களா? Ultra plus brand, ultra plus பிராண்ட்ல நம்ம கிட்ட எடுத்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா.
Okay okay.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிவி, எல்இடி டிவி.
டிவி ஆ ஆ
அடுத்தது எல்இடி டிவி இருபத்தி நாலு ஓகேங்களா?
ஓகேங்க.
இருபத்தி நாலு இதுல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ, மியூசிக், போட்டோ எல்லாமே வந்துடும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா
என்ன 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 பதரம் பரதநாட்டியம் மாறுற மாதிரி.
ஒன்று ஒன்று ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஐபிஎஸ் டிஸ்பிளே ஓகேங்களா?
ஓகே,
சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ரேம்லெஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரேம் இருக்கு, ஃப்ரேம்லெஸ் இருக்கு, ப்ளூடூத் இருக்கு, வித்தவுட் ப்ளூடூத் இருக்கு, சவுண்ட் பார் இருக்கு, வாய்ஸ் ரிமோட் இருக்கு, வித்தவுட் வாய்ஸ் ரிமோட் இருக்கு. சொன்ன மாதிரி தான் எல்ஜி, வெப்ஓஎஸ், ஏர் மவுஸ் எல்லாமே இருக்கு. இதோட ஸ்டார்டிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி முந்நூறு ரூபா. இருபத்தி நாலோட ஸ்டார்டிங் ரேட்டு நாலு முந்நூறு, நாலு ஐநூறு, நாலு எட்நூறு, அஞ்சு ரூபா, அஞ்சு ஐநூறு வரையும் நம்ம கிட்ட மாடல் இருக்கு.
மாடல் இருக்கு. ஆ
ஒன்ஸ் நீங்க நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஓகேங்களா? நேரில் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா தெரியும் ஓகேங்களா? இது இந்த குவாலிட்டி, இது இந்த குவாலிட்டி நம்ம தனித்தனியாக போட்டு காமிச்சு வீடியோ காமிச்சு எது பிடிக்குதோ அதை நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வாரண்டி த்ரீ இயர்ஸ் வாரண்டி பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணிட்டு இருக்கோம் ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுல வந்து நார்மல் இருக்கு, ஸ்மார்ட் இருக்கு. நார்மல் ஸ்டார்டிங் ரேட்டு முப்பத்தி ரெண்டு நார்மல் டிவியோட ரேட்டு வெறும் ஐயாயிரத்தி எட்நூறுரூவா, ஆறாயிரம் ரூபா, ஆறாயிரத்தி முந்நூறுரூவா. ஐயாயிரத்தி எட்நூறுவானா கண்டிப்பாக ஷாக்காக இருக்கும் ஓகேங்களா?
ஐயாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு
ஐயாயிரத்தி எட்நூறுவாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி திருச்சியில மெயின் பிரான்ச்சான நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா?
Super ji super ji super ji.
இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட எக்கச்சக்க ப்ராடக்ட் ஃப்ரீ கிஃப்ட் இருக்கு. Water bottle, stabilisers, Zebronics sound bars, home theatres எல்லாமே வச்சிருக்கோம்.
ஓ எல்லாம் லைனாக அடுக்கி வச்சிருக்கேன்.
ஓகேங்களா? என்ன வேணும் சொல்லுங்க, எல்லாமே பண்ணி தரலாம்.
எந்த டிவிக்கு ஃப்ரீ கிஃப்ட் கொடுப்பீங்க?
அதே மாதிரி எல்லா டிவிக்குமே நீங்க நம்மள்ட்ட எந்த டிவி நீங்க எடுக்கிறீங்கனாலுமே வித் வாரண்டி, ரேட்டு கம்மி பண்ணாம நம்ம சொல்ற ரேட்டுக்கு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா ஹோம் தேட்டர் வந்துடும், ஸ்டெபிலைசர் வந்துடும், வால் மவுண்ட் வந்துடும்.
Wall mount, home theatre, stabiliser.
ஆமா, ஹோம் தேட்டர் வந்துடும், Stabiliser வந்துடும், வால் மவுண்ட் வந்துடும் எங்களுக்கு எல்லாமே.
Super super super.
ஓகேங்களா? Stabiliser வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி மூணு வருஷம் வாரண்டி. ஸ்டெபிலைசர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரீயாக கொடுக்கறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியோட கொடுத்துருக்கீங்க.
ஆமா, அதை நீங்க நோட் பண்ணணும். ஃப்ரீயா கொடுக்கறதுக்குமே வாரண்டி கொடுக்குறோம். எப்படி வாரண்டி? சும்மா தராங்க, சும்மா வீணாம தூக்கி போ தேவையில்ல. ஃப்ரீயா கொடுக்குறோமா, வீணா போச்சா நேரில் வாங்க, புதுசு வாங்கிட்டு போங்க. அதையுமே நம்ம வந்து வாரண்டி பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியா? சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அடுத்துண்ணா
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூல ஸ்மார்ட்.
ஸ்மார்ட்.
ஓகேங்களா?
ஓ இதுவா?
ஸ்மார்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாமே வந்துடும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டேட்டா கனெக்ட் பண்ணா போதும், உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதுலுமே வந்து நம்ம கிட்ட சாஃப்ட்வேர் நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎஸ் எதுவுமே
ஆனா என்னண்ணா தமிழ் வாசிக்கிறீங்க கேட்கும்.
எதுவுமே ஆமா, தட்டுற சத்தம் கண்டிப்பா கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, எப்படி சூப்பரா இருக்கும். அதே மாதிரி குவாலிட்டிங்கிறது அதனால தான் நம்ம இன்ன வரையுமே வீடியோ போட்டுட்டு இருக்கோம், டிவி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளோ டிவி நம்ம வச்சிருக்கோம். நான் உங்களுக்கு காட்டுற என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்கு, எப்போ நீங்க எப்போ வேணா வரலாம். எண்பத்தாறு கூட ரெடியா இருக்குங்க.
இவர் எண்பத்தாறு இன்ச் டிவி ஒரே நிமிஷம் இருக்கு. கேமரால சைஸ் பத்தலைங்க, எவ்வளோ பெருசா இருக்குன்னு.
எண்பத்தி ஆறு ஒரு நிமிஷம்ப்பா, இப்போ தெரியுதான் பாரு, எண்பத்தி ஆறு இன்ச்சு.
நீங்க ஒரே நிமிஷம், நீங்க பக்கத்துல போய் நில்லுங்க.
ஓகேங்களா? எண்பத்தி ஆறு இன்ச்சு டிவி இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும். எண்பத்தி ஆறு நம்ம கிட்ட எப்பயுமே ரெடி ஸ்டாக்ஸ் இருக்கும்.
இருக்கு.
ஓகேங்களா?
ஓகேங்களா?
எப்போ நீங்க நான் எங்கேருந்து வேணாலும் நீங்க வரலாம். ஓகே, எந்த ஊர்ல இருந்து வேணாலும் ஜஸ்ட் கால் பண்ணிட்டு இப்போ வரோன்னு மட்டும் ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சுன்னா வரோன்னு சொல்லுங்க. நம்ம வெயிட் பண்ணி உங்களுக்காண்டி எடுத்து கொடுத்துட்டு தான் வீட்டுக்கே போறோம்.
சூப்பர்ண்ணே. அடுத்து முப்பத்தி ரெண்டு ஸ்மார்ட் பார்த்தாச்சு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஸ்மார்ட் பார்த்தாச்சு, முப்பத்தி ரெண்டு நார்மல் பார்த்தாச்சு, ஃபார்ட்டி பார்க்க போகிறோம்.
ஆ
ஓகேங்களா?
நாற்பது இன்ச் டிவி
நாற்பது இன்ச்சு டிவி. இது வந்து பார்த்தீங்கன்னா frame model, sound bar model. இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு நீங்கள் வீடியோ இது பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கேபிள் போட்டுக்கலாம், டிஷ்ஷாக இருக்கக்கூடிய எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். Smart T V, YouTube, Netflix, Amazon Prime எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்லேயே வாய்ஸ் ரிமோட் வந்துடும். ஓகேங்களா? வாய்ஸ் ரிமோட் இருக்குது, நார்மல் ரிமோட் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் பத்தாயிரம் ரூபா. எவ்வளோ? பத்தாயிரம் ரூபா. நாற்பது இன்ச்சு திருச்சியில் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களாண்ணே?
பத்தாயிரம் ரூபாய்க்கு நாற்பது இன்ச் டிவியா?
பத்தாயிரம் ரூபாய்க்கு நாற்பது இன்ச்சு டிவி. அது நார்மல் டிவி கிடையாதுங்க, ஸ்மார்ட் டிவி. என்ன TV? Smart TV.
Smart TV.
நாற்பது இன்ச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இதுலுமே நம்ம கிட்ட பத்து ஐநூறுக்கு இருக்கு, பதினொன்னுக்கு இருக்கு. குவாலிட்டி நிறைய நிறைய இருக்கு. வாரண்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எங்கேருந்து நீங்க வந்தாலும் ஓகே. ஓகேங்களா? Forty three next size forty த்ரீலாம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரேம்லெஸ் மாடல்.
ம்
இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம டெமோ மாட்டியே ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. டெமோ மாட்டியே ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஓ இதுதான் டெமோக்கு இருக்க டிவி. வீடியோ
டெமோ டெமோ வெறும் டெமோ எல்லாமே டெமோ. டெமோல இருக்கிறது நம்ம கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தடவை எக்கச்சக்க தடவை தட்டி காமிச்சிருப்போம், இது பண்ணி பார்த்துருப்போம்.
தட்டியா
அப்பயுமே நம்ம டிவி பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா. அதுதான் ரொம்ப நாளா
அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப அண்ணன் வீடியோல அண்ணன் சேனல்லே அவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம்.
போட்டிருக்காங்க.
அதுலேயுமே எல்லாத்தையும் தட்டி காமிச்சிருப்போம், எல்லாம் பண்ணி காமிச்சிருப்போம்.
கண்டிப்பா அதே டிவி தான் இது இன்னும்.
அதே டிவி அதே டிவி அதே TV ultra plus brand போட்டிருக்கு பாருங்க.
Super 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 super.
ultra plus Brand, அதே டிவி, அதே வாரண்டி.
ஓகேங்க.
எல்லாமே அதே தான் வரும். என்ன உங்களுக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா?
பண்ணியிருக்கீங்க, அதுதான்.
குவாலிட்டி குறையுமே தவிர ஏ குறை குறையாது, ஏறும்.
இப்போ இதில் எப்போ லேட்டஸ்ட்டாக என்ன மாடல் அதை கொடுத்துருவீங்க?
லேட்டஸ்ட்டாக என்ன மாடலோ அதை கொடுத்துருவோம் ஓகேங்களா? இப்போ நீங்கள் போன வாட்டி வாங்கினோம் வேற ஓஎஸ் இருக்கும், இது வேற ஓஎஸ் வரும் ஓகேங்களா?
ஓகே ஓகே ஓகே.
ஓஎஸ் மாறும், ப்ளூடூத் மாடல் வரும், வித்தவுட் ப்ளூடூத் மாடல் வரும், நிறைய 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 இருக்குது. எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது போயிடலாம். ஐம்பது இருக்குது பாருங்க.
ஐம்பது இன்ச்சு.
ஐம்பது அல்ட்ரா ப்ளஸ் பிராண்டில் இருக்குது.
ஓகே ஓகே.
அல்ட்ரா ப்ளஸ் பிராண்ட் ஓகேங்களா? அல்ட்ரா ப்ளஸ் பிராண்டில் நீங்கள் ஃபிஃப்டி இன்ச்சு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ரேட்டு கம்மி பண்ணால் வாங்குங்க. நீங்கள் கேட்கவே வேணாம், ஃப்ரீயாக நம்ம சவுண்ட் பார் கொடுத்துருவோம், வால் மவுண்ட் கொடுத்துருவோம், ஸ்டெபிலைசர் கொடுத்துருவோம். உங்களுக்கு நம்மள்ட்ட என்னென்ன கிஃப்ட் இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த கிஃப்ட் வேணா இது கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையுமே மாற்றி கொடுத்துருவோம் ஓகேங்களா?
ஐம்பது இன்ச் என்ன விலைங்க?
ஐம்பது இன்ச்சு என்ன விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொம்போதாயிரம் ரூபா.
பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு ஐம்பது இன்ச் டிவியா?
பத்தொம்போதாயிரம் ரூபா பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு Sound bar free, பத்தொம்போதாயிரம் ரூபா ஸ்டார்டிங் ரேட் ஓகேங்களா?
கூடவே sound bar free. ஓகேங்க.
ஸ்டார்டிங் ரேட்டு பத்தொம்போதாயிரம் ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியோட ஹையர் எண்ட் மாடல் எடுக்கிறீங்க அப்படின்னா sound bar free, stabiliser free, stand free ஓகேங்களா? ஏன் வேற என்ன வேணும் உங்களுக்கு கேளுங்க, வாங்கிட்டு போங்க.
எல்லாம்
ஆமா, அடுத்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு,
அப்பா என்ன இவ்வளோ பெருசாக இருக்குங்க.
பயங்கர பெருசா இருக்கும், சூப்பரான மாடல். கோல்டன் ஃப்ரேம் இருக்கு, சில்வர் ஃப்ரேம் இருக்கு, பிளாக் ஃப்ரேம் இருக்கு.
ஆமாம், இது வந்து silver பீடிங் மாதிரி வச்ச மாதிரி வருது.
silver frame சில்வர் ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா சில்வர் ஃப்ரேம். இதுவுமே நம்ம டெமோ மாட்டி ஏ கிட்டத்தட்ட ரெண்டு வேணாம் இது அண்ணன் சொல்லிட்டாரு, அதனால இது பண்ணல.
வேணாம் வேணாம் வேணாம், அடிக்காதீங்க.
ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு டெமோ மாட்டி, இதையுமே நம்ம தட்டி தான் காமிச்சிட்டு இருக்கோம் ஓகேங்களா?
ஆமாம்,
இது வந்து பாத்தீங்கன்னா யூடியூபுக்கு எப்படி யூடியூப்காண்டி தனியாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். இதோட ஸ்டார்டிங் ரேட் பெரிய டிவியா இருக்கே இவ்வளோ பேசுறாங்க, ரேட்டு கூட சொல்லுவாங்க, கிடையவே கிடையாது. ரொம்ப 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 கம்மி, வெறும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு.
ஆமா, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு inch starting model Trichy main பிரான்ச்ல கிடைக்குது. எப்படி திருச்சி மெயின் பிரான்ச்ல ஸ்டார்டிங் மாடல் ஐம்பத்தஞ்சு இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் டிவி வெறும் இருபத்தி ஐயாயிரம் ரூபா, முப்பத்தையாயிரம் வரையும் மாடல் இருக்கு ஓகேங்களா?
சூப்பர் சார்,
அதுலேயுமே நான் சொன்ன மாதிரி வெப்ஓஎஸ் இருக்கு, கூகுள் டிவி இருக்கு, ஐஃபால்கான் இருக்கு, ஜியோமி இருக்கு, நிறைய பிராண்ட்ஸ் நம்ம வச்சிருக்கோம் ஓகேங்களா?
சூப்பருங்க சூப்பருங்க.
இப்போ ஒரு சிலர் எனக்கு பிராண்டடாக தான் வேணும் அப்படின்னா நம்மளதும் பிராண்டட் தான், இல்லை எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டடாக ஓகே, பிராண்டடாக பிராண்டடாக நம்ம வச்சிருக்கோம். எல்ஜி WebOS வச்சிருக்கோம் பார்த்துங்க ஓகேங்களா?
Okay. Oh L G. Oh okay
LG webOS வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு இருக்கு, இங்கே எண்பத்தி ஆறு இருக்கு ஓகேங்களா?
okay okay okay.
மேலே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு இருக்கு. இதுலையுமே நம்ம கிட்ட இது வைக்க முடிஞ்சனால நான் வச்சிருக்கேன், இதுக்கு மேலே அடுக்க முடியல, ஃபேன் இருக்கு இடிக்கும், இல்லைன்னா உங்களுக்கு அடுக்கி காட்டிடலாம் ஓகேங்களா?
மேலே ஐம்பத்தஞ்சு இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
வெப்ஓஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுமே நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம், நியூ மாடல். அதையுமே உங்களுக்கு டெமோ காட்டுறேன், சூப்பராக இருக்கும். அந்த டிஸ்பிளேலாம் பார்த்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் செம்ம குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே சொல்லுங்க.
ஓகே, எனக்கு இப்போ விஷயத்த சொல்லுங்கள். அதாவது இந்த ஏசி இங்கே வச்சுருக்கீங்களே, இந்த ஏசி இதை எதுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறீங்க?
ஆமா,
அதை ஃபஸ்ட் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
இந்த ஏசியை வந்து எதுக்கு ஃப்ரீயா கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு வாங்குறாங்கல்ல, நம்ம ஒரு காம்போ போட்டிருக்கோனே ஓகேங்களா?
ஓகே ஓகே.
என்ன காம்போனா கண்டிப்பா நமக்கே இப்படி வேர்க்குது, வெயில் காலம் ஸ்டார்ட்டே ஆகல, இப்படி வேர்க்குது. வாங்குற கஸ்டமருக்கு க கண்டிப்பா அங்கிருந்து வராங்க, இது பண்றாங்க, போறப்ப அவங்க நல்லா கூலா ஜில் ஜில் கூல் கூலுங்கிற மாதிரி போகணுங்கிற மாதிரி நம்ம ஏசி ஆஃபர் பண்ணியிருக்கோம். என்னன்னா வந்து எயிட்டி சிக்ஸாக இருக்கட்டும், செவன்ட்டி ஃபைவாக இருக்கட்டும், நம்ம ஒரு காம்போ வச்சிருக்கோம். காம்போட ப்ரைஸ் நான் உங்களுக்கு கீழே மென்ஷன் பண்றேன். அதை நீங்க வாங்குனீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இதுக்குமே அஞ்சு வருஷம் வாரண்டி, டிவிக்கு மூணு வருஷம் வாரண்டி இருக்கு.
ஸோ இது என்ன பிராண்டு, இது என்ன price?
Blue Star Blue Star split A C இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை டன் ஏசி ஓகேங்களா?
Oh, Blue Star brand. ஒன்று
ஒன்றரை டன் ஏசி காப்பர் ஃபுல். இது வந்து ப்ளூ ஸ்டார்னாலே தெரியும், ஏசிக்கு மிக மிக ரொம்ப ரொம்ப பேர் போன கம்பெனி. செம்ம குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம sixty five webOS sixty five அறுபத்தி அஞ்சு இன்ச்சு, எழுபத்தி அஞ்சு இன்ச்சு, எண்பத்தி ஆறு இன்ச்சு எல்லாமே நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம் ஓகேங்களா?
அறுபத்தஞ்சு இன்ச்சு எழுபத்தஞ்சு இன்ச்சு என்ன நிறையா வச்சிருக்கீங்க.
ஐம்பத்தி அஞ்சுலாம் நான் ரேட் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். அறுபத்தி அஞ்சுலாம் வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபா. முப்பத்தெட்டாயிரம் ரூபாலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரையும் தான் மாடலே இருக்குது. அதுலேயுமே நம்ம வந்து பார்த்தா கூகுள் வெப்ஓஎஸ் இருக்குது, அதுவும் இல்லாமல் கூகுள் டிவி இருக்குது, webOS, voice remote, Bluetooth, frameless, I P S எல்லாமே வேற லெவலில் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஐஃபால்கன் டிவி இருக்குது, நம்மள்ட்ட ஜியோமி இருக்குது, ரியல்மி இருக்குது, ஒன் ப்ளஸ் இருக்குது, சாம்சங் எல்லாம் எல்லாம் எல்லாமே வச்சிருக்கோம்.
இருக்கு இருக்குன்னு சொன்னா இப்படி காட்டுங்க, எங்க இருக்கு காட்டுங்க.
வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் டிவி வச்சிருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் டிவி நான் ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கோம் ஓகேங்களா?
ஓ ஜியோமி
ஜியோமியில் Google T V thirty two inch.
எம்ஐ டிவி ஆ
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கம்பெனி இன்ஸ்டாலேஷன் ஓகேங்களா? நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்கள் கம்பெனிக்கு கம்பெனிலேருந்து ஆள் வந்து வீட்டில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே.
எல்லாமே நம்ம ஸ்டாக்ஸ் ஃபுல்லாக வச்சிருக்கோம். கூகுள் டிவி பார்த்துங்க எவ்வளோ வச்சிருக்கோம் அப்படின்னு தேர்ட்டி டூ பார்த்துக்கோங்க.
என்னண்ணே ஃபுல்லாக அப்படியே இந்த இடத்துல என்ன ஒரு ஐநூறு ஆயிரம் டிவி இருக்க மாட்டிருக்கு ஸ்டாக்கு.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஐநூறு ஆயிரம் ஆயிரம் ஏன் ரெண்டாயிரம் மூவாயிரம் இடம் இல்லை, இல்லைன்னா மூவாயிரம் நாலாயிரம் எடுக்கலாம் ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெப் ஓஎஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ எல்லாமே இருக்குது பார்த்துக்கோங்க.
இங்க பாருங்க அப்படியே போயிட்டே இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா sound bar model, sound bar இல்லாத மாடல் இருக்குது, ஃபார்ட்டி சிக்ஸில் ப்ளூடூத் மாடல் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது ஓகேங்களா?
ஆஹா,
இது பின்னாடி போய் ஆமாம் ஃபுல் ஃபுல் ஃபுல்லாக உங்களுக்கு தான் ஃபுல்லாக டிவி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சைஸ் நிறையா பார்த்துருப்பீங்க.
ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் நிறையா டிவி வச்சிருக்கோம் பாருங்க ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு ஃபுல்லாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணிக்கிட்டே போகலாம், ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் இருக்குது.
ஃபுல் ஸ்டாக் இங்கே பாருங்க.
இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட ஹைவா இருக்குது, ஒய்ஏக்யூ இருக்குது, அல்ட்ரா ப்ளஸ் பிராண்ட் இருக்குது, இஃபால்கன் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட், இதெல்லாம் வந்து சீல்டு ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் வாங்குற பட்சத்தில் வீட்டுக்கு கம்பெனிலேருந்து ஆள் வந்து உங்கள் வீட்டில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. வாரண்டி உங்களுக்கு கிளைம் பண்ணிக்கலாம். சூப்பர் செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஏசி வச்சிருக்கோம், வோல்டாஸ் வாஷிங் மிஷின் வச்சிருக்கோம், வாஷிங் மிஷின் எல்லா ஃப்ரிட்ஜ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
பாயிண்ட் போகலாம் கரெக்டுங்களா? சரி, எனக்கு ஒரு சில முக்கியமான கேள்வி இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க.
சொல்லுங்க
வீடியோட ஃபைனலாக கட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் என்னென்ன டிவி என்ன மாதிரி ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு டிவியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போவாக நீங்கள் இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஏசி எடுக்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு சேவ் ஆகுது, அதாவது ஃப்ரீங்கிற கான்செப்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவி ஆஃபரை கேட்டு வாங்குங்க. பிரதர், இன்னொரு முக்கியமான விஷயம் எல்லாமே என்ன மாதிரி வாரண்டி பேஸில் கொடுத்துட்ருக்கீங்க?
சொல்லுங்க.
ஏன்னா இவ்வளோ ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுக்குறீங்க, ஏசி கொடுக்குறீங்க, அதாவது ஃப்ரீயாக கொடுக்குற ஏசிக்கு என்ன வாரண்டி?
ஓகே, அதுதான் ஃப்ரீயாக கொடுக்குற ஏசிக்குமே நம்ம கிட்ட அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே, டிவிக்கு ஆஹா மூணு வருஷம் வாரண்டி
ப்ளூ ஸ்டார் ஓகேங்களா? டிவிக்கு மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். ஆமாம், மூணு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்கோம். எல்லா வீடியுமே சொல்லிருக்கோம் மூணு வருஷம் வாரண்டி. அது இல்லாமல் இது ஃப்ரீயாக கொடுக்குறாங்களே இல்லை நல்லா இருக்கும் இல்லையா அதெல்லாம் கிடையாது. இதுக்குமே உங்களுக்கு பில் வரும். எப்படி இதுக்குமே பில் வரும், இதுக்குமே வாரண்டி வரும்.
பில் வரும்,
கம்பெனிலேருந்து ஆள் இன்ஸ்டலேஷனுக்கு ஆள் வருவாங்க ஓகேங்களா? எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் ஜஸ்ட் அந்த டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணி நீங்களே புக் பண்ணிக்கலாம்.
புக் பண்ணிக்கலாம், கொடுத்துருவாங்க.
உங்கள் வீட்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க ஓகேங்களா? இந்த சம்மரை நீங்கள் பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ் கூட கொண்டாடுங்க.
ஓகே, இன்னொரு விஷயம் டெலிவரி. ஏன்னா இப்போது சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையில் இருப்பாங்க, கோயம்புத்தூர் இருப்பாங்க, சென்னையில் இருப்பாங்க.
ஓகே, ஆமாம் ஆமாம்,
அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏசியோட டெலிவரி போயிருமா?
ஆமாண்ணே, கண்டிப்பாக நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம் இன்னைய வரையும்.
போயிடும். பண்ணிட்டு இருக்கீங்க,
ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்குண்ணே. டிரான்ஸ்போர்ட் இருக்குது, லாரி ஷெட் இருக்குது, இல்லை ப சீக்கிரம் வேணால் பஸ்ஸில் வச்சு விட்டுட்டு இருக்கோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் கொரியர் இருக்குது, ரெண்டு கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்தெந்த இதில் சேஃபாக போகணுமோ அந்த இதில் போயிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில அந்தந்த ஊரில் என்னென்ன கொரியர் இருக்கோ அந்த மாதிரி பா இப்போ உங்கள் ஊரில் லாரி ஷெட் இருக்கோ லாரி ஷெட் போட்டுருவோம், கொரியர்னா கொரியர் போட்டுருவோம். ஓகேங்களா? அது மாதிரி சேஃப் அண்ட் செக்யூராக டெலிவரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க,
ரெண்டு நாள் ஓகேங்களா? ரெண்டே நாள். இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு நாள்லேயே ஆயிரம், அதிகபட்சமாக நான் ரெண்டு நாள் சொல்கிறேன்.
டெலிவரி கொடுத்துட்ருக்கீங்க,
தமிழ்நாடுக்குள்ளே கேரளா, கர்நாடகா, பெங்களூர் அப்படி அப்படின்னா நாலு நாள் மூணு நாள் கண்டிப்பாக ஆகும். அதில் ஏன்னா நீங்கள் பணம் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்சல் நீங்கள் வந்துடும். அது இல்லாமல் வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க.
யூஸ் பண்ணுவீங்க.
Travelling Beast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஏ ஃபுல்லாக பார்த்துட்டாங்க, மற்ற வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வேறு என்ன டவுட் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராகவும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கதா. இப்போயே அண்ணனுக்கு மெசேஜ் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. டெஃபினட்டாக இந்த ஆஃபர் வந்து புக் பண்ணி ஆரம்பிச்சுக்கோ. ஸோ இதே மாதிரி ஃபண்டாஸ்டிக்காக வீடியோவில் சந்திக்கிற மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணா சொன்ன மாதிரி இதே மாதிரி ஃபண்டாஸ்டிக்காக வீடியோ சந்திக்கிறேன். அண்ட் சிபி டாடா.